டீசல் உதவித்தொகையை அரசாங்கம் மீட்டுக் கொள்ளவில்லை. மாறாக முன்பு மொத்தமாக பகிர்ந்து கொண்ட உதவித்தொகை இலக்கிடப்பட்ட உதவித்தொகையாக வழங்கப்படுவதாக உள்நாட்டு வாணிகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் துணை தலைமைச் செயலாளர் டத்தோ ரோசியா அப்டின் தெரிவித்தார். தீபகற்ப மலேசியாவில் பதினான்கு லட்சம் டீசல் வாகனங்கள் மற்றும் சரக்கு பொருட்களை ஏற்றிச் செல்லும் இருபத்தி மூன்று வகை தரை போக்குவரத்து வாகனங்கள் மற்றும் பத்து வகை தரை பொது போக்குவரத்து பொது வாகனங்களும் டீசல் உதவித்தொகையை பெறுவதற்கான தகுதியை கொண்டுள்ளன. டீசல் வாகனங்களை வைத்திருக்கும் தனிப்பட்ட உரிமையாளர்களும், அதாவது புடி மடானி திட்டத்தின் கீழ் உதவித்தொகையை பெற்று வருவதாகவும் ரோசியா விவரித்தார். ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் டீசலுக்கான உதவித்தொகையாக ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் ரிங்கிட்டும், ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இருபது பில்லியன் ரிங்கிட்டும், கடந்த ஆண்டில் பதினான்கு புள்ளி மூன்று பில்லியன் ரிங்கிட்டும் டீசலுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். சபா கொத்தாகினாபாலுவில் உள்ள வங்கியில் பல்வேறு வைப்புத் தொகை கணக்கிலிருந்து இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு மில்லியன் ரிங்கிட் மோசடியில் சம்பந்தப்பட்ட வங்கி ஊழியர்கள் ஒரு லட்சம் ரிங்கிட் முதல் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரிங்கிட் வரை கமிஷன் பெற்றுள்ளனர். வங்கி ஊழியர் ஒருவரிடம் அணுக்கமான நட்புறவை கொண்ட உள்நாட்டு பெண் ஒருவர் ஆக கடைசியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் வழி இதுவரை மொத்தம் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக புக்கிட் அமான் வர்த்தக குற்றவியல் விசாரணைத்துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட நபர் ஒருவர் பண மீட்பு நடவடிக்கைக்காக அடையாள கார்டுகள் மற்றும் கைரேகை போன்றவற்றை போலியாக தயாரிப்பதில் நிபுணத்துவம் பெற்றிருந்ததாக அவர் கூறினார். இந்த மோசடியில் பின்னணியாக இருந்த முக்கிய நபர் இவ்வாண்டு தொடக்கத்தில் மற்றொரு வங்கியிலிருந்து ஐந்து லட்சத்து ஐம்பத்தோராயிரம் ரிங்கிட்டை மீட்பதிலும் வெற்றி பெற்றுள்ளார். அந்த மோசடி விவகாரம் குறித்தும் விசாரணை நடத்தப்படுவதாக ரம்லி கூறினார். கைதான நபர்களிடமிருந்து இதுவரை பல்வேறு வகைகளை கொண்ட ஒன்பது வாகனங்கள், ஒன்று புள்ளி ஒன்பது மூன்று மில்லியன் ரிங்கிட் ரொக்கத் தொகை, கை தொலைபேசிகள், ஏடிஎம் கார்டுகள், நகைகள் மற்றும் குற்றவியல் நடவடிக்கைக்கான ஆவணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
லஹாடத்துவில் உள்ள ஃபெல்டா திட்டத்தில் போலீஸ் வேன் மீது மரம் விழுந்ததால் அதனை ஓட்டிச் சென்ற போலீஸ் காப்ரல் மரணமடைந்தார். சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே நாற்பத்தி நான்கு வயது அந்த போலீஸ் காப்ரல் இறந்ததாக லஹாடத்து மாவட்ட போலீஸ் தலைவர் ஜுல் பஹாரின் இஸ்மாயில் தெரிவித்தார். பொது நடவடிக்கை படையின் கொம்தெக் சஹாபாட் என்னாம்பிளாஸ் இடத்திலிருந்து பந்தாய் என்னாம்பிளாஸ் இடத்திற்கு அந்த போலீஸ் காப்ரல் வேனை ஓட்டிச் சென்ற போது சாலையின் இடது பகுதியிலிருந்த மரம் திடீரென அந்த வேன் மீது விழுந்ததை எதிரேயுள்ள சாலையில் போலீஸ் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற மற்றொரு போலீஸ்காரர் கண்டதாக ஜுல் பஹாரின் கூறினார்.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.
நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிய மாஸ்டர் செஃப் இந்தியா தமிழ் எனும் நிகழ்ச்சியின் முதல் சீசன் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி பெரும் வரவேற்பை பெற்றது. சமையல் ஒரு சீரியஸ் பிசினஸ் என்ற டேக் லைனுடன் ஆரம்பிக்கப்பட்ட முதல் சீசனை அடுத்து தற்போது அதன் இரண்டாவது சீசன் நேரடியாக ஓடிடி எனும் சோனி லைஃபில் ஒளிபரப்பாகி கடந்த ஜூன் ஏழாம் தேதியன்று முடிவுற்றது. செஃப் ஆகும் கனவோடு இருக்கும் எளிய பின்புலத்தை கொண்டவர்கள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து தங்களின் திறமையை வெளிக்கொணர்ந்தனர். இதனிடையே சமீபத்தில் அந்த நிகழ்ச்சியில் சத்தியவாணி எனும் போட்டியாளரின் காணொலி ஒன்று சமூக வலைதளத்தில் மலேசியர்களின் மத்தியில் வைரலாகியது. அதில் கோயம்புத்தூரில் வசிக்கும் மலேசியாவைச் சேர்ந்த சத்தியவாணி எனும் பெண் ஒருவர் செண்டோல் உணவை புதுவிதமாக செய்து காட்டி அசத்தியுள்ளார்.
நீங்க செண்டோல்னு சொல்லும்போது நான் எனக்கு நான் சாப்பிட்ட ஞாபகம் தான் வருது. ஏன்னா யூஸ்வலா அது வந்து it's a- ஒரு ட்ரிங்க் மாதிரி இல்லையா, உள்ள அந்த கோகனட் மில்கோட.
ஆமா, ஆமா.
எனக்கு இதுக்கு மெயினா முக்கியமானது வந்து அந்த ரைஸ் நூடுல், அதுவும் கிரீன் கலர் அந்த பேண்டன் ஃபிளேவரோட டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது எப்படி பண்ண போறீங்கன்றது நான் யோசிச்சுட்டு வந்தேன்.
ஆமா, பண்டான் ஃபிளேவர்.
இது சாப்பிடும்போது அந்த செண்டோல் ஆக்சுவலா சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. It is a very very well thought out plate, that's what I can say.
Malaysia Perak Slim ரிவரை பூர்வீகமாக கொண்ட சத்தியவாணி கடந்த ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு திருமணமாகி இந்தியா கோயம்புத்தூரில் தனது வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். பூர்வீகமான மலேசிய நாட்டின் சுவைமிகு உணவுகளை இந்தியாவிலும் பிரபலப்படுத்த வேண்டும் என்ற வேட்கையோடு செயல்படும் இவர் தியாஸ் ஹெல்தி பேக்ஸ் என்னும் சிறிய அளவிலான பேக்கரி ஒன்றையும் வழிநடத்தி வருகிறார். இந்நிலையில் கோயம்புத்தூரில் நடந்த மாஸ்டர் செஃப் இந்தியா நேர்முக தேர்வில் தனது திறமையை வெளிப்படுத்தும் ஒரு களமாக அவர் பயன்படுத்திக் கொண்டார். ஏறக்குறைய ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் களம் கண்ட அந்த தேர்வில் முதல் இருபத்தி நான்கு பேரில் ஒருவராக போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டார். இதனிடையே மும்பையில் நடைபெற்ற முதல் சுற்றில்தான் செண்டோல் உணவை செய்து chef Rakesh Raghunathan, chef Kaushik Shankar, chef Shreya Adka ஆகியோர் முன்னிலையில் அந்த உணவை படைத்து அதிகாரப்பூர்வமாக அந்நிகழ்ச்சியின் போட்டியாளராக தெரிவு செய்யப்பட்டதாக வணக்க மலேசியாவிடம் அவர் பகிர்ந்து கொண்டார்.
எனினும் பத்தொன்பது போட்டியாளர்களுக்கு மத்தியில் தெரிவு செய்யப்பட்ட அவர் இரண்டாம் சுற்றுக்கு பின் தொடர வாய்ப்பில்லாத நிலையிலும் அவர் நாட்டின் பெயரை நிலைநிறுத்தியது பெருமைக்குரியது.
கோலாலம்பூர் செராஸில் இரண்டு உடம்பு பீடி நிலையங்களில் சுங்கத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் பதினெட்டு சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டனர். இரவு எட்டு மணி அளவில் தொடங்கிய அந்த சோதனையில் ஒன்பது தாய்லாந்து பெண்களும் சீனாவைச் சேர்ந்த இரண்டு பெண்களும் இந்தோனேசியாவைச் சேர்ந்த நான்கு பெண்களும் மூன்று ஆடவர்களும் கைது செய்யப்பட்டதாக கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறையின் இயக்குநர் வான் முகமது சவுபி வான் யூசுப் தெரிவித்தார். இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தைந்து வயதுடைய அவர்கள் அனைவரும் பயண ஆவணங்களை கொண்டிருக்காதது உட்பட பல்வேறு விதிமுறைகளை மீறியதால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டின் குடிநுழைவு சட்டங்கள் மற்றும் குடிநுழைவு விதிமுறைகளை மீறியது தொடர்பில் விசாரணைக்காக அவர்கள் கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். அமெரிக்கா அர்கன்சஸில் உள்ள பேரங்காடியில் துப்பாக்கி ஏந்திய ஆடவன் ஒருவன் கண்மூடித்தனமாக சுட்டதில் மூவர் உயிரிழந்த வேளையில் மேலும் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் உட்பட பத்து பேர் காயமடைந்தனர். போலீஸ்காரர்களுடன் நடந்த மோதலில் தாக்குதல் நடத்திய சந்தேக பேர்வழியும் காயமடைந்ததாக அர்கன்சஸ் மாநில போலீஸ் இயக்குநர் மைக் ஹேகர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஒரு பாவமும் அறியாத பொதுமக்களில் பதினோரு பேர் சுடப்பட்டதாக அவர் கூறினார். இதனிடையே சம்பவம் நிகழ்ந்த இடத்தில் உடனடி பதிலடி நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டது குறித்து தாம் மகிழ்ச்சி அடைவதாக Arkansas governor Sarah Huckabee Sanders X தளத்தில் பதிவிட்டுள்ளார்.